இறைவனை எப்படி வழிபட வேண்டும், கிரகங்களை எப்படி வழிபட வேண்டும்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. அதனால தான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சிவனை வந்து வழிபடணும் அப்படின்னா அபிஷேக பிரியன், நிறைய நீர் ஊற்றி வழிபட வேண்டும். கங்கையிலேயே தனியில் வைத்திருப்பவன். எப்பவுமே அபிஷேகம் பண்ணால் ரொம்ப திருப்தி. பெருமாளுக்கு வந்து அலங்கார பிரியன். சுவாமியை வந்து கருட வாகனத்தில் அலங்காரத்தில் அப்படி பார்த்து நீங்கள் சேவிச்சிங்க அப்படின்னா அதை விட பெருமாளுக்கு ஸ்லாக்கியம் வேறு எதுவும் இல்லை. ஆனால் இந்த கிரகங்களை வழிபடும்போது ஒரு சில முறைகள் வருது. சூரியனை எப்படி வழிபட வேண்டும், சந்திரனை எப்படி வழிபட வேண்டும், செவ்வாயை எப்படி வழிபட வேண்டும்னு இருக்கு. இதில் ஸ்தோத்திர பிரியன், ஸ்தோத்திரம் செஞ்சால் ஒரு சில கிரகங்களுக்கு ரொம்ப பிரீத்தி. அது யார்? சூரிய பகவான். சூரியனை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம், ஆரோக்கியம் பாஸ்கரம், அந்த ஆரோக்கியத்தை தரக்கூடிய. அதனால தான் நீங்கள் சூரிய காயத்ரி சொல்லுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, 12 போஷர் வந்து நீங்கள் சூரியனுக்கு செய்யுங்க. அது செய்யும்போது சூர்யாய நமக, அர்க்காய நமக, பானுவே நமக அப்படின்னு அந்த 12 மூல மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு ஜோதிடர்கள் நாங்கள் சொல்கிறோம். எதற்காக அதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் ஸ்தோத்திர பிரியன். எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அவனுடைய பேரும் புகழையும் நீங்கள் பரப்புறீங்க, அவனுக்கு ரொம்ப பிரீத்தி, கேட்டதெல்லாம் தருவார். இதனுடைய உண்மையான அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம பாராட்டி நம்ம புகழ்ந்து அந்த அர்ச்சனை சொல்கிறதுனால தான் கிடைக்குமா என்ன? உண்மையான அர்த்தம் என்னன்னா, அப்படி நீங்கள் சொல்லும்போது சூரியனது கதிர்கள் உங்கள் மேலே படும், டி விட்டமின் அதிகமாக வரும், சுவாமியினுடைய வெப்பத்தில் நீங்கள் நிற்பீங்க, சுவாமியினுடைய அருட்கடாட்சம் கிடைக்கும், சக்தி கிடைக்கும். சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சூரியனது கதிர்களில் இருக்கக்கூடிய அந்த நாராயணனினுடைய அருட்கடாட்சமும் கிடைக்கும். அந்த சிறு வெப்பங்கிறது சிவம், சக்தியோடு சேர்ந்த எனர்ஜி லெவல், டி விட்டமின். ஆகவே சூரியனை வழிபடும் போது ஸ்தோத்திர பிரியனாக எவ்வளவு நேரம் நீங்கள் எதிரில் நின்று இரண்டு கைகளை கூப்பி வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம், மனதைரியம், தெம்பு, அட்மினிஸ்ட்ரேஷன், அற்புதமான வாழ்க்கை இதெல்லாம் அமையுங்கிறது தான் ஒரு சின்ன ரகசியம். ஸ்தோத்திரம் செய்யுங்க, சூரிய பகவான் கிட்ட கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இப்போ SUBSCRIBE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, நிறைய பேசுவோம்.